தென்றல் வானம்பாடியின் 24ஆம் ஆண்டு வாசகர் விழாவை தொடக்கி வைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றார் மஇகா தேசிய துணைத் தலைவர் செந்தமிழ் செல்வர் டத்தோஸ்ரீ எம் சரவணன். வருடா வருடம் தனது வாசகர்களை கொண்டாடி வருகிறார் ஆசிரியர் வித்யாசாகர் என்றும், வாசிப்பு என்பது நம் வாழ்க்கையின் அன்றாட கடமைகளில் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான சரவணன் தெரிவித்தார். நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு. எந்த அளவிற்கு நூல்களை வாசிக்கிறோமோ அந்த அளவிற்கு நம் அறிவை வளர்த்துக் கொள்ள முடியும். அறிவியல் வளர்ச்சியால் வாழ்க்கை பயணம் இலகுவானாலும் நாம் தொலைத்த விஷயங்கள் பற்பல. என்றைக்கு டைப்ரைட்டர் வந்ததோ அன்று எழுத மறந்தோம் என்றும், என்றைக்கு ஜெராக்ஸ் வந்ததோ அன்று மனப்பாடம் செய்வதை மறந்தோம். அதேவேளை என்றைக்கு கால்குலேட்டர் வந்ததோ அன்று மனக்கணக்கை மறந்தோம். என்றைக்கு கைபேசி வந்ததோ அன்று நம்மையே தொலைத்தோம். இப்படி நாம் தொலைத்த மறந்த விஷயங்களின் பட்டியல் நீண்டு கொண்டே போகும் என சுட்டிக்காட்டிய டத்தோஸ்ரீ சரவணன், எனவே வாசிப்பையும் தொலைக்காமல் வாழ்வோம் என அறிவுறுத்தினார்.